Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இப்போது நம்ம Bread masala எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் ஒன் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆஃப் ஸ்பூன் பட்டர் வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம் இதை ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். அப்படி உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. வெங்காயம் வதங்கிடுச்சு. பொடியாக இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, சாஃப்டாகவும் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ காய்கறியை ஆட் பண்ணிக்கலாம். அரை கேரட்டை துருவி வச்சிருக்கேன். அரை கேப்சிகமை பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கோஸ் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இங்கே இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, இதிலே வதங்கிடும் அது. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் பாவு பாஜி மசாலா. இந்த மசாலா தான் இந்த பிரெட் மசாலாவுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பாயில் ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சிக்ஸ் ஸ்லைஸு வீட் பிரெட் எடுத்திருக்கேன். அப்படி வீட் பிரெட் இல்லாதவங்க ஒயிட் பிரெட் கூட எடுத்துக்கோங்க. அந்த வீட் பிரெட்டை நான் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பிரெட்டை இது இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் கொடுத்துக்கோங்க, உடையாம. எல்லா பிரெட்லேயும் மசாலா அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லியை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம Bread masala முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய சூப்பரான Bread masala ready ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணிடுங்க. Thank you.